Hello viewers, welcome back to Yamuna cooking. இப்போ வந்து சண்டே என்ன ஸ்பெஷலாக சிக்கன் குழம்பு போட்டிருந்தாலும் இப்போ சிக்கன் சிக்கன் சுக்காவோட ரெசிபி தான் போட போகிறேன். பிளெயின் சிக்கன் சுக்கா, தக்காளியே தேவைப்படாது, அந்த மாதிரியான ஒரு பிளெயின் சுக்கா தான் இது. ஃபஸ்ட்டு வந்து நல்லா பேன் ஹீட் ஆனதும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போல் போட்டுக்கிறேன். குட்டி வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்ட பிறகு நல்லா வதங்கி நான் அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அதுக்கு அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்பைசஸ்லாம் போட போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா போட போகிறேன். அடுத்ததாக வந்து வெறும் மிளகாத்தூள் கோபுரமாக ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன் நான். ஆல்ரெடி சிக்கனை வந்து ஒரு ஆஃப் கேஜி சிக்கனை வந்து நான் குக்கரில் ஒரு விசில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சிக்கன் சுக்காக்கு வந்து அந்த மாதிரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா அது வதங்கின பிறகு அந்த சிக்கன் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அது வேஸ்ட் பண்ணாமல் நான் என்ன பண்ணேன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாடை போடணுன்றதுக்காக நல்லா கொதிக்க விட்டேன். தேவைக்கு உப்பு, அந்த சிக்கனே ஆல்ரெடி நான் த வேக வச்சேன் பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சள் பொடி போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கு கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ வேக வச்ச திக்க சிக்கனை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது சல சல சலன்னு கொதிச்சு கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போன பிறகு இந்த சிக்கன் வேக வச்சேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சேன்னா கொஞ்சம் சீக்கிரமும் டைம் சேவ் ஆகும். அதே போல் வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணால் இது வந்து நம்ம கடாயிலே சுக்கா பண்ணோன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு பக்கம் லேட் ஆகிடுச்சுன்றதுனால நான் குக்கரில் ஒரு பக்கம் நான் வந்து வேக வச்சுட்டேன். இந்த பக்கம் மசாலா ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இதோடு சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது. இது கூட வேறு எது எந்த தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம். ஆல்ரெடி அந்த வந்து சிக்கன் தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஸ்லோ வச்சு நல்லா சுக்காவாக எடுக்கணும். இதை இந்த தண்ணி ஃபுல்லாக ஊறி அதை சிக்கனோட ஊறி ஃபுல்லாக சுண்டை இழுத்த பிறகு தான் நம்ம அந்த சுக்கா ரெடி ஆகும்.
இதை வந்து என்ன பண்ண கலரிட்டு இது கூட வந்து ஒரே ஒரு ஸ்பூன் சுகர் மட்டும் தான் நான் போட்டேன், வேறு எதுவுமே சேர்க்கல. அதை காமிக்க மறந்துட்டேன். ஸோ வந்து ஸ்லோ வச்சுட்டு போன அப்புறம் இந்த மாதிரி சிக்கன் சுக்கா ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. என்னோடய சிக்கன் சுக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.